அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினும் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் குரு பயிற்சியின் போது உங்களுக்கு நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது குருவினுடைய அனுகிரகம் பெறுவதற்கும் மற்றும் ஜாதகத்தில் குரு பகவான் பாதக நிலையில் இருந்தாலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய சின்ன சின்ன சில பூஜை குறிப்புகள் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இன்றைய தினம் குருவாரமாகவும் நிறைந்த அமாவாசையாகவும் இருக்கின்ற காரணத்தினால இந்த பதிவு உங்களுக்காக. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இருந்தால் நமக்கு அத்தனை நன்மைகளும் உண்டாகும். ஒருவேளை பாதகமாக இருந்தால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருக்கவே இருக்கு பூஜைகளும் பரிகாரங்களும் கோவில்களும். இந்த கோவில்களுக்கு சென்று நாம் வழிபாடு செய்தாலே நமக்கு கண்டிப்பாக குரு வந்து பாதக நிலையில் இருக்கக்கூடியவர் சாதகமாக மாறுவார். இப்போ வந்து பரிகாரத்தை பார்க்கலாம். குருவினுடைய ஸ்தலங்கள் வந்து நிறைய இருக்குது. திருச்செந்தூர் குரு ஸ்தலம், அங்கு இருக்கின்ற குரு பகவான் வந்து நாம் சென்று வழிபாடு செய்தால் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நான் சொல்லலை. வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள், அருகில் இருக்கக்கூடியவர்கள் திருச்செந்தூருக்கு அங்கு சென்று அங்கு இருக்கின்ற குரு பகவானை வழிபாடு செய்தால் நமக்கு வந்து அந்த குருவினுடைய அந்த வக்ர நிலை என்பது கொஞ்சம் நிதானிக்கும். இது வந்து ஒரு சிறந்த ஒரு குருஸ்தலம். அதுக்கு பிறகு வந்து திட்டை அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு இடம் கும்பகோணத்தில் இருக்குது. இது வந்து திட்டை. அதற்கு அருகாமையில் இருக்கின்றவர்கள் அந்த திட்டை ஸ்தலத்திற்கு சென்று குரு பகவானை வழிபாடு செய்து விட்டு வரலாம். தூரமாக இருக்கக்கூடியவர்களும் ஒரு நாள் சென்று குரு பகவானை அங்கு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறந்தது. அதற்கடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரிந்த இடம் ஆலங்குடி, அங்கும் சென்று வழிபாடு செய்யலாம். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னா, இங்கெல்லாம் எங்களால் போக முடியாதுங்க அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கின்ற சாய்பாபா, மகாபெரியவா, ராகவேந்திர சுவாமி, தத்தாத்திரேய சுவாமி, அடுத்து நவக்கிரகங்களில் இருக்கின்ற குரு பகவான், தட்சிணாமூர்த்தி, இவங்க எல்லாருமே குரு தான். அவர்களுடைய ஆலயங்களுக்கு தொடர்ந்து தினம்தோறும் சென்று வழிபாடு செய்வது அல்லது வியாழக்கிழமைகளில் மட்டுமாவது சென்று வழிபாடு செய்வது. இது வந்து வெறும் வழிபாடு போயிட்டு நம்ம வந்து அவர்களுக்கு ஒரு புஷ்பமோ ஏதோ ஒன்று சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்துவிட்டு வரலாம். இதன் மூலமாகவும் உங்களுடைய அந்த வக்கர நிலை என்பது மாறும். அடுத்த நிலை என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு பொழுது இருந்து கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தி, குரு, மேற் சொன்ன அனைத்து தெய்வங்களுக்கும் அர்ச்சனை செய்துவிட்டு வருவது சிறப்பான கூடுதலான பலன்களை பெற்றுத்தரும். அப்படி செய்யும்போது என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது அரிசி மாவு எடுத்துக்கோங்க, மஞ்சள் கொஞ்சம் கலந்து அரிசி மாவு வந்து நல்லா உருண்டையாக பிசைஞ்சுக்கோங்க. அதில் வந்து 2 விளக்குகள் மஞ்சளாக வரும். அது வந்து தயார் பண்ணி நெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். அடுத்து மஞ்சள் புஷ்பம், நீங்கள் எந்த தெய்வத்துக்கிட்ட போகிறீங்களோ அந்த தெய்வத்திற்கு வந்து அதாவது சிரசாதி பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு மஞ்சள் மலர்களை மாலையாக தொடுத்து வாங்கி கொண்டு சென்று அர்ப்பணம் செய்யலாம். அடுத்து வந்து கொண்டைக்கடலை, இதை வந்து நாம் வாங்கி கொண்டு சென்று வைக்கலாம். அதாவது நைவேத்தியமாக கிடையாது, அதை வந்து நாம் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஐயர் வந்து அர்ச்சனை பண்ணுவார், அப்படி செய்யலாம். அல்லது வீட்டிலேயே கொண்டைக்கடலையை நாம் ஊற வச்சு 108 கொண்டைக்கடலையை ஒரு மாலையாக கட்டி நாம் இந்த தெய்வங்களுக்கு சமர்ப்பணம் செய்யலாம். பழம் வந்து மஞ்சள் பழம் கொண்டு போயிட்டு வெற்றிலை, பாக்கு, தேங்காய் இதெல்லாம் சமர்ப்பணம் செய்து அர்ச்சனை செய்துவிட்டு ஒரு 16 வியாழக்கிழமைகள் இந்த மாதிரி செய்வது சிறப்பு. இவ்வளோலாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வந்து கோவிலில், ஈஸ்வரன் கோவிலில் வந்து அத்தி மரம் இருக்கும். அந்த அத்தி மரத்திற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சந்தனம் கலந்த தண்ணீரை ஊற்றி 5 சுற்றுகள் சுற்றி 2 நெய் தீபங்களை ஏற்றிவிட்டு வருவது சிறப்பானது. இது எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா ஒரு வருட காலம் தொடர்ந்து அடுத்த வருடம் குரு பகவான் வந்து மாறுகின்ற அந்த நாள் வரை தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்துவிட்டு வருவது சிறப்பு. இது கூட என்னால் முடியலங்க அப்படின்னா வீட்டிலேயே குரு பகவானுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் வந்து இந்த கொண்டைக்கடலை மாலையை அணிவித்து மஞ்சள் புஷ்பம் சாத்தி மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வீட்டிலேயே குரு பகவானுக்கு 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து குரு பகவானினுடைய குரு பாதுக ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்குது, அதை வந்து பாராயணம் செய்யலாம். இதன் மூலமாக கூட நாம் குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை வந்து பெற்றுவிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அரச மரம். இந்த அரச மரத்தில் குரு பகவான் வந்து வாசம் செய்வதாக சொல்லப்படுகின்றது. அங்கே வந்து நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சென்று 108 சுற்றுகளை சுற்றிவிட்டு வரலாம். அந்த 108 சுற்றுகள் சுற்றும்போது ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு கொண்டைக்கடலை வச்சுட்டு சுற்றிட்டு அந்த 108 கொண்டைக்கடலையும் நம்ம வந்து கொண்டு வந்து ஊற வச்சு கோமாதாவிற்கு தரலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் முக்கோடி தேவர்களும் உரைகின்ற கோமாதாவை வந்து பூஜை செய்வது கூட நமக்கு குரு பகவானினுடைய அனுகிரகத்தை பெற்றுத்தரும். எதுவுமே என்னால் முடியாது, நான் ரொம்பவே அவசரமான ஒரு உலகத்தை நோக்கி போய் கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா வீட்டில் வந்து தினம்தோறும் மஞ்சள் இருக்கும், அதில் தண்ணீர் விட்டு கலந்து பொட்டாக வைத்துக்கொள்வது சிறந்தது. இது ஆணாக இருந்தாலும் வைத்துக்கொள்ளலாம், பெண்ணாக இருந்தாலும் வைத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி செய்வது கூட சிறப்பு. இதெல்லாம் கூட முடியலங்க, நான் வந்து ஆஃபீஸ் போகிறேன், ரொம்ப ஸ்டைலிஷாக இருப்பேன், வேகமான உலகத்தில் நோக்கி நான் ஓடிக்கொண்டு இருக்கிறேன், இதெல்லாம் முடியாது அப்படின்னா தினம்தோறும் அல்லது வியாழக்கிழமையாவது நீங்கள் வந்து பூந்தி மஞ்சள் நிறத்தில் இருக்கும், அந்த பூந்தியை வந்து வீட்டை விட்டு வெளியில் செல்லும்போது அந்த பூந்தியை வந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போது வாயில் போட்டுட்டு வெளியில் போனால் கூட உங்களுக்கு வந்து குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். இதெல்லாம் முடியாதுங்க, எனக்கு ஸ்வீட்டே பிடிக்காது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் குரு பாதுக ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்குது. அதை வந்து நீங்கள் தினம்தோறும் ஒரு மண்டலமாக 48 நாட்கள் பாராயணம் செய்து வந்தாலே போதும். இது வந்து வீட்டில் தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தால் நீங்கள் வந்து ஆஃபீஸில் கூட இதை செய்யலாம், படிக்கலாம். படிக்க தெரியாதவர்கள் போட்டு கேட்கலாம். குரு பாதுக ஸ்தோத்திரம் அல்லது தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் இதை வந்து படிக்கலாம். இப்படி பல பரிகாரங்கள் வந்து நம்ம ஒரே பதிவில் சொல்லியிருக்கிறோம். குரு வந்து வக்கர நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு பரிகாரங்களை செய்து வரும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து அந்த வக்கர நிலை மாறும். அல்லது வந்து நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மிகவும் எளிமையான ஒரு பூஜை, நவக்கிரகங்களை வந்து 108 முறை காலையில் 6 to 7 குரு ஓரையில் 108 முறை நவக்கிரகங்களை சுற்றி வந்து 2 தீபங்களை ஏற்றிவிட்டு வருவது கூட உங்களுக்கு குருவினுடைய சாதக நிலை வந்து உங்களுக்கு அவருடைய அந்த சாதக பார்வை என்பது உங்கள் மேலே படும். இப்படி உங்களால் எது முடியுதோ அதை வந்து நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக குருவினுடைய அந்த நிலை என்பது நமக்கு நல்ல நிலையாக இருந்து அனைத்து விதத்திலேயும் குருவினுடைய அனுகிரகம் என்பது கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பல அரிய அற்புத பதிவுகளோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். குருவே சர்வலோகானாம் பிஜசே பவரோகீனாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தையே நமஹா என்ற ஸ்லோகத்தையும் சொல்லலாம்.